சுந்தரகாண்டம் நிகழ்ந்த பின்னதான் சீதாதேவியோட துன்பம் தீர்ந்துச்சு, ஸ்ரீராமரோட வருத்தம் நீங்குச்சு, வானர சேனைகளோட தேடல் நிறைவேறுச்சு. தேவர்களுக்கெல்லாம் ராவணனால தங்களுக்கு நிகழ்ந்த அனைத்து துன்பங்களும் முடிவுக்கு வரும்ன்ற நம்பிக்கை பிறந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த சுந்தரகாண்டத்தில் அனுமன் வெளிப்படுத்திய அற்புதங்கள் அநேகம். அதனால தான் இன்னைக்கு சொல்ல போகிற இந்த கதையை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே ஒரு தீர்வுக்கு வரும். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விடை கிடைக்கும். அதனால் இந்த கதையை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. உங்களுக்கும் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கதை சீதையால் அனுமனுக்கு சொல்லப்பட்டது. ஒரு புல்லை ராமர் எப்படி அஸ்திரமாக மாற்றினாரு அப்படின்ற ஒரு அற்புத நிகழ்வை சொல்கிற ஒரு கதை. இந்த கதையை நீங்கள் கேட்க போகிறது உங்கள் Harsa Storytell சேனலில். நான் உங்கள் சசி. அனுமன் அசோகவனத்தில் சீதையை தரிசனம் செய்துட்டு அடையாளமாக சூடாமணியை கேட்டு பெற்றாரு. கூடவே ஸ்ரீராமரும் சீதாதேவியுமே மட்டும் அறிந்த ஒரு நிகழ்வை அனுமன்ட்ட சொன்னாங்க தாயார். சீதையும் ஸ்ரீராமரும் ஒரு நாள் வனத்தில் தனித்திருந்த பொழுது இந்திரனின் மகன் வந்து காக்கை உருக்கொண்டு ஒரு மரத்தின் மீது அமர்ந்து அவங்கள பார்த்துட்ருக்காரு. என்ன தோணுச்சோ தெரியல, சீதையின் மேனியை தீண்டும் எண்ணம் கொண்டு பறந்து வந்து அதோட அழகால சீதையோட மேனியில கொத்தினாரு இந்திரனோட மகன். அவன் கொத்திய இடத்துல இருந்து ரத்தம் வழிந்துச்சு. அப்போ ஸ்ரீராமர் தாயாரோட மடியில படுத்திருந்தார். அவரோட உறக்கம் களையக்கூடாது அப்படின்னு எண்ணி தாயார் வந்து வலியை பொறுத்துட்டு நினைச்சாங்க. ஆனாலும் காக வடிவான அந்த கல்வன் வந்து மீண்டும் மீண்டும் கொத்தவே வேறு வழி இல்லாமல் தாயார் அசைந்து அதை விரட்ட வேண்டியதாயிடுச்சு. அதை உணர்ந்த ராமர் எழுந்து காக்கையின் செயலை கண்டு கொதிச்சார். அங்கே இருந்த ஒரு புல்லை கையில் எடுத்து அதை ஐசீகம் என்னும் அஸ்திரமாக்கி பிரம்மாஸ்திர பிரயோகம் செய்தார். பிரம்மாஸ்திரம் அந்த காகத்தை துரத்துச்சு. காகம் முதல்ல இந்திரனிடம் ஓடி தன்னை காக்குமாறு வேண்டிச்சு. ஆனால் பிரம்மாஸ்திரத்துக்கு எதிராக இந்திரனால் என்ன செய்ய முடியும்? கைவிட்டுட்டாரு இந்திரன். இந்திரனின் மகன் அபயம் கேட்டு மூன்று உலகமும் ஓடினான். ஆனால் யாரும் அவனை காக்கவே முன்வரல. பெருமாளின் திருவடியில் சரணடைத அன்றி இதிலிருந்து தப்பவே முடியாது அப்படின்னு முனிவர்கள் எடுத்து சொன்னாங்க. அவன் வேற வழி இல்லாமல் பெருமாளோட திருவடியில சென்று விழுந்தான். ராமாயணத்தினோட சிறப்பே சரணாகதி தத்துவம்தான். எவன் ஒருவன் பெருமாளே சகல துன்பங்களில் இருந்தும் பிறவி பிணியில் இருந்தும் தம்மை விடுவிக்க வல்லவர் அப்படின்றத உணர்ந்து அவரை சரணடைகிறாங்களோ அவனை காப்பதே பெருமாளோட திருவிழா என்பதை உணர்த்தும் காப்பியம்தான் ராமாயணம் இல்லையா? இந்திரனோட பிள்ளை தகாத செயலை செய்துட்டான். அதனோட பலம்னா பிரம்மாஸ்திரம் அவனை துரத்துது. அதிலிருந்து காக்க ரட்சிக்க வல்லவர் பெருமாள் என்பதை தற்போது தெரிஞ்சுக்கிட்டான்.
அதனால் அவரோட திருவடிகளை சரணடைஞ்சான். சரணடைந்தவங்களை காப்பது தானே தர்மம். அதே வேளை செய்யக்கூடாத செயலை செய்ய துணிந்ததுக்காக அவனுக்கு தண்டனையும் கொடுத்தாக வேண்டும் இல்லையா? அதனால் அந்த அஸ்திரமானது காக்கையினோட ஒரு கண்ணை மட்டும் தாக்குமாறு செய்தார் ராமர். அன்று முதல் காக்கை ஒரு கண்ணால் மட்டுமே பார்க்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
இந்த சம்பவத்தை எடுத்து சொன்ன சீதா, இந்த நிகழ்வை பிறர் அறிய மாட்டாங்க, அதனால் இதை ராமர்கிட்ட சொல்வாயாக, என்னதான் சந்தித்தாய் அப்படின்றது அவர் உறுதியாக அறிந்து கொள்வார் அப்படின்னாங்க சீதா தேவி. இந்த நிகழ்வை தான் ஆழ்வார் பாடும் பொழுது சிறுகாக்கை முளை தீண்ட மூ உலகு திரிந்தோடி வித்தகனே ராமா ஓ நின்ன பயமென்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்தவும் ஓர் அடையாளம் என்று ராமனின் சிறப்புகளை பாராட்டுகிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது போல் மேலும் கதைகளை தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.